ஈரோடு மாவட்டம் அந்தியூர் தாலுகா பிரம்மதேசம் கிராமம் கிராமம் காட்டுப்பாளையம் கொம்பதிக்கு மாரியம்மன் இசைக்கடிகாரம் இசைக்கும் நேரம் அபிராமி அந்தாதி அந்தாதி பாடல் எண் முப்பத்தி எட்டு. ராணி மகா ராணி ராஜ்யத்தின் ராணி தேவலோக.
யோ சின்ன கண்ணா, என்ன எதுக்கியா கடத்தில வந்திருக்க? நான் என்ன தப்பு பண்ணேன்?
அட சும்மா என் பொண்டாட்டியாட்டு நம்பாச்சுங்கிற. ஏல நீ என்ன தேவலோக ரம்பையா இல்ல பூலோக தேவதையா? அட இல்ல புல் புல் தாரா நயன்தாராவா?
பாஸ், இவளை எதுக்கு தூக்கிட்டு வர சொன்னீங்க?
டேய் பாசு பாசுன்னு கத்தலையா போசு வைக்கூட அவன் லாய்க்கலைங்கிறது உனக்கு தெரியலையா? அடே நாராயணா, புல்லான போதையில நேத்துக்கு ஒரு ஆப்பியே அடிச்சு விட்டேன். வெறும் வயிற்றுல அடிச்சேன். போத புள்ள தலைக்கேறி I love யூன்னு ஒரே ஒரு வார்த்தை தாண்டா சொன்னேன்.
ஏன் தலைவா பார்ட்டி மாட்டேன்னு சொல்லிருச்சா?
மாட்டேன்னு சொல்லியிருந்தா மயரே ஓச்சுன்னு போயிருப்பண்டா. பாலூட்டு முண்டை அவ பக்கத்து வீட்டுக்கார பங்காளி சித்தப்ப பெரியப்ப எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து அடி நொங்கிட்டாங்கடா. ஓட்ட போட்டு கவர் பண்ணி வச்சிருக்கிறா. போதையில இருந்ததால வழி தெரியலடா நாராயணா.
யோ விடுடா லூசுங்களா, பைத்தியங்களா. ஏண்டா மூதேவி, நீ லவ் பண்றதா அது என்கிட்ட சொல்லணும். நீ நேரா போய் என் அம்மாட்ட சொன்னா என்னடா பண்ணுவாங்க? பைத்தியங்களா, ஆளை மண்டை பாரு.
டெக்னிக்கல்.
என்ன தலைவா, உங்க காதல் மனஞ்சட்ட காதலாக்குது.
டேய்
உங்க அம்மா நல்லா இருப்பாளா?
அவ யாயா அதை விட நல்லா இருக்கிறாளம்மா.
அட நாராயணா, அட உனக்கு தான் அறிவு இருக்குதா? இது ஒரு டெக்னிக்கல் மிஸ்டேக். நான் தான் செம போதையில் இருந்தேன். உங்க அம்மாளுக்காவது அறிய வேண்டாம், இந்த I love you நம்மளுக்கு இல்ல நம்ம பிள்ளைக்கு தான் அப்படின்னு கொஞ்சமாவது அவளுக்கு அறிவு இருக்குதா?
பொம்பளையாவா அப்படியே கூடத்துல கடவாய் கடவாயா குத்துறா.
ஆமா தலைவா, உப்பெல்லாம் வீணா போனவனு தெரிஞ்சிட்டா பழைய வானா போதுறியா அடி அடின்னு அடிக்கிறாங்க, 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 அடிக்கிறாங்க.
ஏ தலைவா, இவனுக்கு தான் பகல்லையே பசுமாடு தெரியாது, நைட்ல எங்க எருமை மாடு தெரியும் போகுது. ஆமா, ரெண்டு புருஷன் கட்டி நாலு உள்ள பத்து மாதிரி இருக்கிறாள்.
சரி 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 சரி,
என்னடா சைடு கேப்ல பிட்டு போடுவியா நடக்குது?
அவ பிளைன் பண்ணுவான், ஒண்ணுக்காக விடு.
என்னன்னு சொல்லுடா நீ.
அந்த கூடத்துல என்ன அடிக்கும் போதே ஒரு சிகப்பு கலர் சீலை கட்டிட்டு ஒரு பொம்பளை இருந்தாலும் அவாறு
ம், அதுவா? அது என் பெரியம்மா தெரியாதா? இன்னொன்னு என் சின்னம்மா.
பெரியமாலாவா?
ம்,
எங்க அக்கா தங்கச்சி என் பரம்பரை, ஐயோ எங்க மாமன் எங்க வளர்த்தி பாட்டு மாமன் பரம்பரை நோண்டி நோண்டி நொங்கி கெட்ட வார்த்தையில அத்தனை ஆத்து ஆத்து நாட்டி விட்டாளே. ஆனா ஒரு சின்ன பஞ்சு கருப்பா இருந்தாலும் கும்முன்னு இருந்தா தெரியுமா?
என்ன?
சூப்பர் தலைவா.
என்ன தலைவா, இந்த ரணகலத்துல உங்களுக்கு ஒரு கிளுகிழுப்பு தேவைப்படுதே.
நாராயணா,
சரி சரி, இங்க பாருங்க, நடந்த அத்தனையும் மறந்துடுங்க. அதுக்காக என்ன ரேப்பிங்கே பண்ணிடாதே.
நோ நோ ரேப் கர மஸ்தானா,
ஏய்
சீ, என்ன
காயில் போன மோட்டரை வச்சு வெள்ளாம பண்ணதுக்கு எங்க தலைவர் என்ன சோறத்தையும் யார் அவன்?
நோ நோ ரேப் கர மஸ்தானா. சும்மா மேல கைப்பட்டாவே பாலியல் வன்கொடுமைன்னு கேஸ் கொடுத்து அல்ல எல்லையா குத்துறானுங்க. நான் அதுக்கெல்லாம் சிக்க மாட்டேனாயா?
வேண்டாமே வேண்டாம்.
நீ என்ன பண்ற? எங்க மூணு பேர்த்தையும் லவ் பண்ற. எவனால?
தலைவா
நானும் டேய், நான் நாடகம் போறேன்னா செக்ஸ் போற நடந்தா நம்மளையெல்லாம் மாமா வேலை வாங்க விடுறான்.
தலைவா, இங்கதான் நீங்க நீங்க நிக்கிறீங்க. நீ நானு சொல்லாம அப்படி சொல்றீங்க பாத்தியா?
டேய், அந்த புழு கலர் பண்ணிடலாம்.
அங்கதான் தலைவா நிக்கிறீங்க.
பத்துல இன்னும் நிறைய கூட வாங்கியிருப்பேன்.
எங்க?
அடுத்த அசம்பிளி வா போலாம்.
யோ சின்ன கண்ணா, இது பாரு, சத்தியமா சொல்றேன், நீ நல்லாவே இருக்க மாட்டேடா. நான்
இந்த காலத்துல பத்தினி ஞாபகம் கொடுத்தாவே பழிக்கல. போடி.
போடா.